கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் ரெண்டு ஏழு. அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். ரெண்டு காரியங்களை குறித்து இந்த வசனத்துல பார்க்கிறோம். முதலாவது காரியம், அவர் நீதிமான்களுக்கு என்ன செய்யறாரா? மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். வைத்திருக்கிறார் இல்ல, வைத்து வைத்திருக்கிறார். ஆல்ரெடி அவர் வைத்திருக்கிறார். ஆகவே உலகத்தில் பொய் ஞானம் இருக்குது பழுகுது. ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஞானம் மெய்ஞானம். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளனா இருந்தால் யாவருக்கும் சமானமாய் கொடுக்கிறவரும் ஒருவரை கடிந்து கொள்ளாதவருமாகிய அவரிடத்தில் கேட்கான்னு சொல்றார். ஆக மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். நீதிமான் அவர் ரத்தனால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். அவருடைய கட்டளையின்படி நடந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுக நீதிமான்கள் சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, உத்தமமா நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமா இருக்கிறார். தானியேல் உத்தமமாய் நடந்தார், சிங்கத்தின் வாயிலிருந்து அவரை காப்பாற்றினார், கேடகமா இருந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ உத்தமமாய் நடந்தார்கள், எரிகிற அக்கினிச்சூளிலிருந்து அவருக்கு கேடகமாய் இருந்து பாதுகாத்தார். யோபு உத்தமமாய் நடந்தபடினாலே ஏற்பட்ட இழப்புகள், ஏற்பட்ட சோதனைகள், வியாதியின் மத்தியில உத்தமமாய் இருந்தபடினாலே அவர் கேடகமாய் இருந்து அவருக்கு சுகத்தை கொடுத்து இழந்து போன பிள்ளைகளை மீண்டும் கொடுத்தார். ஆகவே உத்தமமாய் வாழும்போது நமக்கு அவர் கேடகமாய் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் மாறாதவர். அவருடைய வார்த்தைகள் மாறாத வார்த்தைகள். ஆகவே நாம உத்தமமாக நடப்போம், நீதிமானாய் இருப்போம். இங்கு சொல்லப்பட்ட ரெண்டு ஆசீர்வாதத்துக்கு நாம சுதந்திரவாளிகளாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. ஆகவே நாங்கள் நீதிமான்களாய் உத்தமர்களாய் நடந்து வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.